எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு நேரம் கைலாயத்தில் பெரிய மகன் சின்ன மகன் அம்மா அப்பான்னு இறைவனோட குடும்பமே சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்த ஒரு நபருக்கு எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்ட்டு ஒரு மாம்பழத்தை கொண்டு போய் ஒரு பிரச்சனையை உருவாக்கலான்னு பார்த்துருக்காரு. ஒரு மாம்பழத்தை கொண்டு போய் இந்த ஞானப்பழம் சாப்பிடுங்கன்னு சொல்லி இறைவனோட குடும்பத்தில் கொடுத்துருக்காரு. அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, ஒரு மாம்பழம் இருக்குது, பசங்க 2 பேர் இருக்கிறீங்க, ஆளுக்கு சரிபாதியாக பங்கெடுத்து பிரிச்சுக்கோங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த கொண்டு போய் மாம்பழத்தை கொண்டு வந்த நபரோ, இது வந்து ரெண்டாக சரி பங்காக போடக்கூடாது, இது வந்து ஞானப்பழம், ஒருத்தர் முழுசாக அப்படியே சாப்பிட்டா தான் ஞானம் கிடைக்கும். அதாவது மாம்பழத்தை வந்து சரி பங்காக பிரிக்க முடியாதுங்க. அந்த நபருக்குரிய மாதிரி ஞானப்பழமாக இருந்தாலும் சரி மாம்பழமாக இருந்தாலும் சரி ரெண்டாக பிரிக்க, மாம்பழத்தை ரெண்டாக பிரிக்க முடியாது. ரெண்டு பக்கம் கன்னத்தை ஆளுக்கு ஒரு கன்னத்தை கொடுத்துட்டாலுமே நடுவில் கொட்டை யாருக்கு கொடுக்க பிரச்சனை வரும். அது ரெண்டு சைடு பகுதியை அடுத்த ஒரு சைடு பகுதி பெருசாக இருக்கும், ஒரு சைடு பகுதி சிறுசாக இருக்கும், அதில் பிரச்சனை வரும். ஆனால் அந்த ஒரு மாம்பழங்கிறது ஒரே ஒரு ஆள் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எல்லா பழத்தையும் பங்கு போடலாம், மாம்பழத்தை பங்கு போட முடியாது. அதனால் நாரதர், அதாவது அந்த நபர்கள் நாரதர் தான். நாரதர் என்ன சொல்கிறாரு, இந்த பழத்தை முழுசாக ஒரே ஆள் தான் சாப்பிட சொல்கிறாரு. அப்போ வந்து பெரிய பையன், அதாவது விநாயகர் என்ன பண்ணுறாரு, உலகத்தை சுற்றி வரவங்க தான் இந்த பழம்னு சொல்லிட்டு நாரதரே ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. சின்ன பையன் முருகன் என்ன பண்ணுறாரு, மயில் மேலே ஏறிக்கிட்டு, மயில் ஒரு புல்லட் மாதிரி வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அதை வண்டி எடுத்துகிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, உலகத்தை போய் சுற்றி வரேன்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புறாரு. ஆனால் விநாயகர் புத்திசாலித்தனமாக யோசிக்கிறாரு, அம்மையப்பன் தானே உலகம், உலகம் தானே அம்மையப்பன், அம்மையப்பனை சுற்றினாய் உலகத்தை சுற்றி தானே சுற்றி மாதிரி தானே அர்த்தம் என்று கூறி டக்குன்னு அம்மா அப்பா சுற்றி பழத்தை வாங்கிடுறாரு. டக்குன்னு அவருக்கு பழம் போன உடனே சின்ன பையன், அதான் முருகன் என்ன பண்ணுறாரு, நீங்கள் எல்லாம் சேர்ந்து நாடகம் போட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு அவர் நேட்டாக வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. அதனால தான் இதுலேருந்து ஒரு கருத்து புரிஞ்சுக்கோங்க. பருவம் அடைந்த விவரம் தெரியாத ஒரு பையனை வந்து டக்குன்னு கோச்சிட்டு நான் வீட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு முதிர்ச்சி, அறிவு முதிர்ச்சி பெறாதவங்க சின்ன பசங்களை நம்ம திட்டினோம் அப்படின்னா டக்குன்னு வந்து கோவம் வந்துடும் அவங்களுக்கு. அதை தான் இந்த ஒரு கருத்தாக சொல்கிறாங்க. அப்போ சின்ன பையன் முருகன் சொல்கிறாரு வந்து, எனக்கென்று ஒரு நாடு, என் நாடு, என் மக்கள் என வாழப்போகிறேன் என்று சொல்லிட்டு கோச்சிட்டு போகிறாருங்க. அதன் பிறகு அவ்வை போய் சொல்லி உடனே திருந்தி தாய் தந்தைகிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாரு. அது ஒரு கதை. ஆனால் அவருக்குன்னு ஒரு கூறியபடி ஒரு கூட்டத்தை உருவாக்குறாரு, அவருக்குன்னு ஒரு மொழி உருவாக்குறாரு. அவரோட கூட்டம் தான் தமிழக மக்கள், அவருக்கான மொழி தான் தமிழ் மொழி. தமிழ் கடவுளாக முருகன் இப்போ பழனியில் எல்லாத்துக்கும் அருள் பாலிச்சிட்ருக்காரு. அவருக்குன்னு கூடிய கூட்டம் எல்லா வேண்டினாலும் நிறைவேற்றி தரக்கூடிய தெய்வமாக பழனியில் முருகன் இருக்கார். இந்த அப்படிப்பட்ட அந்த பழனியில் அருள் பாலிக்கக்கூடிய தெய்வத்தோட முருகன் விக்கிரகத்தை செய்தவர் போகர். ஏன் அந்த முருகர் சிலையை போகர் செய்கிறாருன்னா, முருகனை வந்து சிவகுருநாதன் சொல்லி அழைப்பாங்க. ஏன் அப்படின்னா சிவனுக்கே பாடம் சொல்லி கொடுத்தவர் தாங்க முருகர். தன் தந்தையான சிவனுக்கே பாடம் சொல்லி கொடுத்தனால அந்த சிவனுக்கே குருவாயிட்டாருங்க. அதனால் மக்கள் எல்லோரும், பக்தர்கள் எல்லாரும், தேவர்கள் எல்லாருமே சிவகுருநாதன் அழைக்கிறாங்க. அதாவதுங்க, சிவனை நினைத்து முக்தியடைந்த 18 சித்தர்களின் குருவாக இந்த சிவனை நினைத்து முக்தியடைந்த 18 சித்தர்களும் சிவனை குருவாக ஏற்றுக்கிட்டாங்க. அந்த சிவனுக்கே முருகர் குருவாக இருக்கனால அந்த 18 சித்தர்களுமே முருகனை சிவகுருநாதனாக போட்டுறாங்க, வழங்குறாங்க. அதனால தான் அவரோட சிலையை அந்த போகரும் செஞ்சாருங்க. 18 சித்தர்களில் போகரும் புலிப்பாணி சித்தரும் பழனியிலே ஜீவசமாதி அடைஞ்சு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாருங்க. என்னதான் பையன் தனியாக போய் கோச்சிட்டு இருந்தாலும் பெத்த தாய் மனசு என்ன பண்ணுவோம், பரிதவிக்குங்க. கூடவே போய் பையன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு பார்ப்பாங்க. அது போல தான் பழனி அடிவாரத்தில் பாதவிநாயகர் கோயில் அருகில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குது. இது வந்து பழனிமலையோட உப கோயிலாக இருக்குதுங்க. போகர் நவபாசனங்களை கொண்டு தான் முருகன் விக்கிரத்தை உருவாக்கிறாரு. அந்த சிலை மீது அபிஷேகம் செய்து அந்த அபிஷேகத்தை நாம் பிரசாதமாக உட்கொண்டால், சாப்பிட்டால் நம் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் தீரும் என்பது ஐதீகம். அதனால் தான் பக்தர்கள் தீர்த்த காவடி எடுத்து முருகனுக்கு அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை பிரசாதமாக சாப்பிடுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் செவ்வாய் கிரகத்தின் கதிர்வீச்சும் மற்ற நவக்கோள்களின் கதிர்வீச்சும் நேரடியாக பழனிமலை மீது வீசுவதால் பழனிமலை மீது இருக்கும் முருகனை வணங்கினால் நவக்கிரகங்களின் அருள் கிடைக்கும் என்பது தேவர்களின், முனிவர்களின், பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. செவ்வாய் கிரகத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் செவ்வாய் ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோவிலின் உள்ளே நுழைந்ததும் PalaniMurugan சிலைதான் முதலில் உள்ளது. ஏற்பட்ட சக்தி வாய்ந்த முருகனை தமிழ் கடவுளாக தமிழக மக்களுக்கு தமிழகத்திலே கொடுத்த நம்முடைய நாரதற்கு முதலில் நம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அது மட்டுமில்லாமல் முருகனின் அறுபடை வீடுகளும் தமிழகத்தில் தான் உள்ளது என்பது மேலும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அது மட்டுமில்லாமல் செவ்வாய் கிரகத்தின் கதிர்வீச்சும் மற்ற நவக்கோள்களின் கதிர்வீச்சும் நேரடியாக பழனிமலை மீது வீசுவதால் பழனிமலை மீது இருக்கும் முருகனை வணங்கினால் நவக்கிரகங்களின் அருள் கிடைக்கும் என்பது தேவர்களின், முனிவர்களின், பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மிகப்பெரிய செல்வந்தர்கள், உயர் பதவியில் உள்ளவர்கள் திடீரென்று டக்கென தன் சொத்து பத்து பதவி சொந்தம் பந்தம் எல்லோரையும் துறந்துவிட்டு பழனிக்கு சென்று சித்தராக மலையில் ஏதோ ஒரு மூலையில் ஒரே ஒரு துண்டை மட்டும் கட்டிக்கொண்டு வாழ்நாள் முழுவதையும் கழித்து விடுவார்கள். இது PalaniMurugan, பழனிமலை முருகனின் அழைப்பின்றி யாரும் செல்ல முடியாது. இது கண் கூடாக காதுபட கேட்ட நிகழ்வுகள். இதுவரை பழனியோட பெருமைகளை பார்த்தோம். ஆனால் பழனி மீது இருக்கிற சில வதந்தியான சர்ச்சைகளை பேச்சுகள், வதந்தி, அதாவது உண்மையாக பயன் தெரியாது, அதை பற்றி பார்ப்போம்.
ஒரு முறை இரவு நேரத்தில் கேரளாக்காரங்க மாந்திரிகம்லாம் போட்டு பொட்டெல்லாம் நிறையா பொட்டு உடம்பு ஃபுல்லாக பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு கருப்பு மை போட்டு வச்சுக்கிட்டு பழனிமலை முருகனை சிலையை கடத்த நடந்ததாகவும் அதை வந்து நம்மளால் தடுத்து நிறுத்ததாகவும் ஒரு பேச்சு, ஒரு வதந்தி நிலவுதுங்க. அப்புறம் நவபாசன சிலையை சுரண்டி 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 இப்போ நவபாசன சிலையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு கண்டிப்பாக எனக்கு தெரியாது. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் பழனிமலை பக்தர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. அங்கே நடக்கும் அதிசயங்களுக்கு குறைவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பழனிமலை முருகனோட பக்தர்களுக்கு அத்தனை பேரும் இந்த சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.